Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா இந்த 2025 வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் நமக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான வருஷம். காரணம் என்னன்னா, இந்த வருஷத்துல தான் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. குறிப்பா இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய சிம்மராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தவர் இப்ப 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் மே மாசம், இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய சிம்மராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த குரு பெயர்ச்சியான 4 நாள் கழிச்சு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தவர் 7ஆம் இடத்துக்கும், கேது பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் உங்க ராசிக்கும் வர்றாங்க. ஆக இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேது ஆக முக்கியமான கிரகங்கள் அத்தனையுமே பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சி நம் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்களை செய்ய இருக்கு. இங்க நம்ம ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஏன்னா நமக்கு லைஃப்ல ஏதோ ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா இன்னொரு கிரகம் நமக்கு தீமையான பலன்களை செய்வார்கள். உதாரணத்துக்கு நமக்கு இப்ப இங்க சனி நல்லது செஞ்சானா குரு செய்ய மாட்டாரு, குரு பகவான் செஞ்சா ராகு செய்ய மாட்டார், ராகு செஞ்சா கேது செய்ய மாட்டார். இப்படி ஏதாவது ஒரு கிரகம் நம்ம ஏதோ ஒரு விதத்துல ஆளுமை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நாம் எல்லாருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய பிடியில தான் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலைகளை இருக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் இந்த அத்தனை கிரகங்களுடைய பெயர்ச்சியை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம். அது மட்டுமல்ல, இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்க, எங்கெல்லாம் பார்க்குறாங்க, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்துல எல்லாம் சஞ்சாரம் பண்ணி நமக்கு என்ன பலனை செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் மற்ற கிரகங்களுடைய நிலைமையை கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் நம்ம பார்க்கறது நம்முடைய பொருளாதார நிலைகள், நம்முடைய வருமானம், நம்முடைய அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு.
அடுத்தபடியா நம்ம பார்க்கறது நம்முடைய வேலை வாய்ப்புகள். வேலை இருந்தால் தான் நம்ம வருமானத்தை சம்பாதிக்க முடியும். ஆக வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியா நம்ம பார்க்கறது தொழில், பிஸ்னஸ். நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து இந்த வருஷம் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு கல்வி நிலைகள், கல்வியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து நம்முடைய மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத அடுத்தடுத்த ஸ்டெப்ல பார்க்குறோம். அடுத்து மற்ற செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு, அரசியல் சார்ந்த, கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு, அல்லது பொருளாதார வரவு எப்படி இருக்கு, பண வரவு எப்படி இருக்கு. குறிப்பா இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர, அது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் தான் சொல்லணும். ஏற்கனவே சனி பகவான் உங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள், உங்க கையில இருக்கக்கூடிய பணம், பொருள், இதையெல்லாம் சொல்லுவது. அங்க சனி பகவான் இருந்தா கொஞ்சம் நமக்கு பார்த்து பார்த்து தான் கொடுப்பார். ஆனாலும் கூட குரு பகவான் நமக்கு நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால இந்த வருஷம் நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த வருஷத்துல ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, கடந்த காலங்கள்ல உங்களுக்கு கண்ட சனி, இப்ப அஷ்டம சனி சிம்மராசிக்கு. மறுபடியும் சனியுடைய ஆதிக்கமான நீங்க எல்லாரும் பயப்படுறது புரியுது. யாரும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிற. ஆக இந்த வருஷம் அதிர்ஷ்டமே உங்களுக்கு தான் அதிகம்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க 2ஆம் இடத்தை பார்த்தாலே யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இது வரைக்கும் வராமல் இருந்ததோ கண்டிப்பாக அது வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்கு. ஒருவேளை நமக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்கு. எதுக்குமே வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத தன வரவு இருக்கு. ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள், இதெல்லாமே வரும். ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணின்னு சொல்லக்கூடிய எதிர்பாராத பண வரவு இதுவும் இந்த வருஷம் இருக்கு. ஆக ஒரு பக்கம் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தால் கூட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த வருஷம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, நம்முடைய ஜாப், நம்முடைய கரியர், வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஒரு பக்கம் நமக்கு வேலைக்கான சோர்சஸ் நிறைய இருந்துட்டு இருக்கு. நீங்க சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க வேலை பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். வேலை இல்லாமல் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனா இந்த வருஷம் முழுவதுமே நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நீங்க பெருசா எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நீங்க மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா உங்களுடைய ஜாப்பா நீங்க பண்ண முடியும். இங்க சர்வீஸ் அப்படின்னா நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றதாக இருக்கலாம், எதுல வேணாலும் இருங்க. ஆனா ஜாப்ல ரொம்ப ரொம்ப கவனம். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிற மார்ச்சுக்கு அப்புறம் குரு பகவானும் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். எப்பவுமே இந்த 5ஆம் இடத்தை பார்த்தாலே நம்ம ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் வேலையில. இல்லைன்னா நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். ஸோ ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நம்ம அடிக்கடி ப்ரொஃபஸர் சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையுமே ரொம்ப கவனமா நீங்க பண்ணணும். இல்லைன்னா உங்களுடைய வேலையை விட்டு நீங்க வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இருப்பது இருந்துகிட்டே இருக்கும். அல்லது வேலையில லாங் லீவ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்க வேலை பார்க்குறீங்களோ, உடல் உழைப்பு சார்ந்த வேலையில இருக்கீங்களோ, நீங்க உங்க வேலையை திருப்திகரமாகவும் சாட்டிஸ்ஃபைடாகவும் பண்ணுங்க. கிடைச்ச வேலையை தக்க வைங்க, அது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இல்லாமல் போகாது, பட் இன்னொரு பக்கம் உங்க வேலையில பிரச்சனைகள் என்பது இருக்கும். ஒர்க் லோடு என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கும், இது அத்தனை இருக்கும். அதனால வேலையை விடுறதோ அவங்க கண்டிப்பா வேண்டாம், யோசித்து செயல்படுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பெரிய லெவல்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணணும். கிடைச்ச வேலையை திருப்திகரமா பண்ணுங்க. மற்றவங்க யாரோடையும் உங்களுடைய ஜாபை நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. மற்றவங்களுடைய நிலைமை வேற, இந்த வருஷம் உங்களுடைய நிலைமை வேற. இதை புரிஞ்சு நடந்துக்கங்க. இந்த வருஷம் நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் பொறுமை, நிதானம். அவசரப்பட்டு வேற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, வேற கம்பெனி மாறுறது, இது அத்தனையும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. இந்த வருஷம் நீங்க உங்களுடைய கரியர்ல ரொம்ப ரொம்ப கவனம். ஆக வருமானங்கள், சம்பாத்தியங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த சம்பாத்தியம் நமக்கு வேலையின் மூலமாக, பிசினஸ் மூலமா இருக்கணும். இங்க வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம். அதுலேயே மார்ச் மாசத்துக்கு அப்புறம் குருவும் சனியும் உங்களோட 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த வருஷத்தை உங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல கடன் இருக்கோ கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷத்துல கடன் மட்டும் இல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல நோய் இருக்கோ, கிரானிக்கா டிசீஸ் இருக்கு, தீர்க்க முடியாத வியாதி இருக்கு, கடந்த காலங்களில் வியாதியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஒரு பக்கம் ஏதாவது வழக்கு இருக்கு, வழக்குல ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. வழக்கு இல்லைன்னா ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, அதுல எல்லாம் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எதிரிகள் விஷயத்துல மிக கவனமாக இருங்க. எதிரிகள் உங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்க வேலையில உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்க சுப்பீரியரும் உங்க வேலையில உங்களுக்கு பெரிய லெவல்ல கோஆபரேட் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் இல்லை. ஆகையினால யாரையும் பெருசா நம்பி இந்த வருஷம் இருக்க வேண்டாம். வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நம்முடைய பிசினஸ் எப்படி இருக்கு? பிசினஸை பொறுத்த வரைக்கும் மே மாசத்துக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய பிசினஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். அங்க தொழில் இல்லாம இல்லை, தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, அதுலேயும் நீங்க பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பிஸ்னஸ் பரவாயில்ல. நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறீங்க, அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறீங்க, அல்லது சர்வீஸ் ஓரியன்டான பிஸ்னஸ் பண்றீங்க, அத்தனை பேருக்கும் பிஸ்னஸ் நார்மலா இந்த வருஷம் இருக்கு. ஆக இந்த வருஷத்துல நீங்க யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வருஷம் இருக்கு. அதனால பார்ட்னர்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுல கவனமா இருங்க. இந்த வருஷத்துல நீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப நார்மலா இருக்கும். ஆக இது வரைக்கும் திருமணமே நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த வருஷம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை ஏதோ ஒரு விதத்துல குரு பகவானுடைய பேச்சு மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் சனியும் குருவும் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகிறது சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு லவ் மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்ல சனி 8ல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும்.
இதுவும் இந்த வருஷம் இருக்கு. அதனால அதையெல்லாம் மெயின்டைன் பண்ணுங்க. பிஸ்னஸ்ல யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்க அல்லது இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல தான் வரும். அதனால பெருசா நீங்க யாருக்கும் லோன் கொடுக்கறது, கடன் கொடுக்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பட் இருந்தாலும் கூட இந்த வருஷம் உங்களுடைய லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்கு? பரவாயில்ல. உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் நல்லா இருக்கு. பட் உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்கு. அதனால ஹையர் எஜுகேஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நான் முதலே சொன்ன உங்களுடைய ப்ரொஃபஷன்ல சேஞ்ச் பண்றதுல மிக மிக கவனம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் சிம்மராசியில பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக கிட்ஸுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு அல்லது குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த ட்ரீட்மெண்ட் பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அதற்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. ஆக இந்த வருஷம் நீண்ட தூர ஜேர்னி நீங்க போறதுல ஒரு சின்ன பிரேக் இருக்கு. ஆனாலும் எதிர்பாராத அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷத்துல சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய இரண்டாம் ஆண்டு பார்வை, உங்க கையில பணம் பொருள் ஓரளவுக்கு இருக்கும். யாரெல்லாம் ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான மாற்றங்களை இந்த வருஷம் செய்யும். இந்த வருஷம் யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கொடும். ஆய கலைகள் 63 எந்த கலைத்துறையில இருந்தாலும் சரி உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல் இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த வருஷம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வருஷத்துல ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ரொம்ப நாளா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காம இருக்கிறவங்களுக்கு மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமாக உங்களுடைய சொத்துக்கள் கையை விட்டு போவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த வருஷத்துல மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்துல சக்சஸ்ஃபுல் ஆகும். அது மட்டுமல்ல, அந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் கூடும். புது நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அந்த நண்பர்களால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உண்டு. இது அத்தனை நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல இருக்கு. ஆக இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை பிரதானமாக கும்பிட்டுவாங்க. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் பைரவரையும் ரொம்ப ரொம்ப முக்கியமா தரிசனம் பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க. குறிப்பா மே மாசத்துக்கு அப்புறம் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.